Kana TV Tamil channel என்னுடைய வணக்கம். இந்த சேனல் என்பது மக்கள் நலன் சார்ந்து மக்களை விழிப்புணர்வு செய்யக்கூடிய வகையில் அரசியல், சினிமா, பண்பாடு சார்ந்து நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைக்கிறது. அதன் அடிப்படையில் இன்றைக்கு இந்த அரசியல் சார்ந்து ஒரு கலந்தாய்வை நடத்தியிருக்கிறது. இது சிறப்புக்குரியது. வரும் காலங்களில் இந்த சேனலை வெகு மக்கள் அனைவரும் ரசிக்க வேண்டுமாய், சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன்.
சீமான் அவர்கள் நேற்று கூட ஒரு முன்னெடுப்பு எடுத்து ஒரு பொதுக்கூட்டம் நடத்தியிருக்கிறார். அந்த கூட்டத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீட்டில் பதினெட்டுலேருந்து மூணு தனியாக பிரித்து கொடுத்துட்டீங்க, அதை ஒட்டுமொத்தமாக அவங்களுக்கு இருபதாக கொடுக்கணும் அப்படின்னும் பஞ்சமி நில மீட்பை பற்றியும் கேள்வி கேட்குறார். இப்போ தலித் மக்களை நோக்கிய அவர் பயணம் போய்கிட்டு இருக்கு, இதை பற்றி உங்களுடைய கருத்து?
இல்லை, அவர் அது வந்து தலித் மக்களை பற்றி பேசுவது என்பது அரசியலுக்காக பேசுவார்.
ம்
உண்மையிலுமே அவர் வந்து மீது பற்றி வந்து ஏன் இப்போ தான் தெரியுது அவருக்கு இந்த விஷயம் எல்லாமே? இன்றைக்கா நடக்குது, நேற்று நடந்ததா?
ம் இது யாருங்க முன்னெடுக்கலைங்கிறார்.
இத்தனை ஆண்டுகாலம் எங்கே போயிருந்தார் அவர்? அது யார் முன்ன விடுதலை சிறுத்தைகள் நாங்கள் முன்னெடுத்திருக்கோம். யார் சொன்ன யார் முன்னெடுக்கலான்னு? விடுதலை சிறுத்தைகள் நாங்கள் கேட்கலையா? எந்த விஷயத்தை கேட்கல சொல்லுவாங்க. எல்லா இடத்துக்கும் முதல் குரல் கொடுக்கக்கூடிய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி, எங்களோட தலைவர் அவர்கள். இவர்களை தூங்கி விட்டு இருபத்தி நாலு நேரத்தில் வந்து அவர் ஏதாவது ஒரு வந்து செய்தி அடிபட்ட போது அந்த செய்தியை மாற்ற வேண்டும் என்பதற்காக வந்து ஒரு அரசியலை பேசக்கூடாது. தலித் நான் எந்த இடத்துலையும் வந்து எங்கள் தலைவர் வந்து தலித் வாக்கு வங்கி மையப்படுத்தி எந்த இடத்துலையும் அரசியல் செய்யலை. ஆனால் எல்லா அரசியல் கட்சிகளும் தலித் வங்கி வாக்கு வங்கி மையப்படுத்தி அரசியல் செய்கிறது.
ம்
இதுதான் எங்களுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் மீதி கட்சிக்கும் உள்ள வித்தியாசம்.
ம்
எல்லாத்தையும் சேர்த்துமே சொல்கிறேன் நான். எந்த இடத்துலையும் எந்த எங்கள் தலைவருடைய பேட்டிகளோ எங்கள் தலைவருடைய வந்து கொள்கை சார்ந்த பிரச்சாரங்களையோ தலித்துல ஒருங்கிணைக்க வேண்டிய எங்கே பேசியிருக்காரா?
ம்
பேசலையே. ஆனால் தலித் வாக்குகளை மையப்படுத்தி ஒட்டுமொத்த அரசியல் கட்சி இங்கே உள்ளார வருதா இல்லையா? அப்போ யார் இதில் வந்து வந்து சம பலவீனமானவர்கள், யார் பலமானவர்கள் நீங்களே யோசிச்சுங்க. விடுதலை சிறுத்தைகள் வந்து எதையும் மையப்படுத்தாமல் மக்கள் நலன் மட்டுமே சார்ந்து சிந்திக்கக்கூடிய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதன் அடிப்படையில் நீங்கள் பயணிக்கிறது.
ம்
அதனால் நாம் சீ தமிழர் சீமான் வந்து விடுதலை சிறுத்தைகளை வந்து வந்து மையப்படுத்தி அவர்களை வந்து தலித் மக்களை ஆர்கனைஸ் பண்ணணும்னு நினைச்சாருன்னா அவர் தான் தோற்று போவார். ஆமாம், அதெல்லாம் நடக்காதுங்க.
ம் ஆனால் இந்த தமிழகத்தை பொறுத்தளவுக்கு தனிப்பட்ட ஒரு சாதிக்கான அடையாளமாக விடுதலை சிறுத்தைகள் எப்பொழுதுமே முன்னெடுத்தது இல்லை இல்லையா?
ம் ம்
அவர் அனைத்து தரப்பு மக்களும் பொது நீரோட்டத்தில் வரணுங்கிறதுல இருக்குது. இப்போ இந்த கேள்விகள் எல்லாம் வருகிற போது ஒடு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய நம்பிக்கையாக இருக்கிற தலைவர் அவர்கள் அதற்கான முன்னெடுப்புகளும் எடுக்க வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பும்.
எடுத்துட்டு நம்ம எந்த இடத்துல எடுக்கலையேன்னு சொல்லி நம்ம யார் எடுக்கிறோம்? இன்றைக்கி திமுக கூட்டணியில் நாம் இருக்கிறோம். திமுக கூட்டணியிலிருந்து எந்த பிரச்சனைக்காக நாம் வந்து அவர்கள் வந்து முதல்வருக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் பண்ணாமல் இருக்கிறோம், அரசுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் பண்ணாமல் இருக்கிறோம். எல்லா இஷ்யூக்கும் வேங்க வயல் பிரச்சனையை தொடங்கி இன்றைக்கு வந்து நேற்று நடந்த வந்து அந்த மதுரையில் நடந்த வந்து படுகொலை வரையில் நம்ம ஒவ்வொரு இஷ்யூக்கும் நம்ம போராட்டம் நடத்தி கொண்டு தான் இருக்கிறோம். நம்ம எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டு தான் இருக்கிறோம். அதற்கான தீர்வை நோக்கி நாம் நகர்ந்து கொண்டு தான் இருக்கிறோம். அப்போ இதெல்லாம் வந்து காலப்போக்கில் மாறும், நம்பிக்கை இருக்கிறது விடுதலை சிறுத்தைகள்.
ம் ம் இன்னமும் மேலவளவு முருகேசன் படுகொலையில் பாதிக்கப்பட்ட மக்களும் அந்த கிராமமும் இன்னமும் அதே நிலையில் இருப்பதாகத்தான் இருக்கிறது.
ஆமாம், எல்லாமே இருக்குங்க, மாறணும், கொஞ்சம் தான் மாறணும்ல. இப்போ விடுதலை சிறுத்தைகள் ஆட்சியில் வந்துருச்சுன்னா நீங்கள் சொல்கிறது நடக்கும், மாறும். விடுதலை சிறுத்தைகள் ஆட்சிக்கு அதிகாரத்திற்கு வராத வரை இதுமாரி கொடுமைகள் நடந்து கொண்டு தான் இருக்கும். அதை நாம் தட்டி கேட்கக்கூடியவர்களாக இருப்போமே தவிர அதை தீர்வு செய்யக்கூடிய நமக்கு இது இல்லை, நமக்கு வந்து அதிகாரம் இல்லை.
ம்.
அது தீர்வுக்கான அதிகாரம் விடுதலை சிறுத்தைகள் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த பொழுது இது மாதிரி நடந்தால் நீங்கள் கேள்வி கேளுங்க.
ம். கட்சி அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது, அடுத்து ஆட்சி அதிகாரத்தை பெற வேண்டும் என்பதுதான். இதெல்லாம் மாறும்னு சொல்றீங்க. இது எப்பதான் மாறும்?
அதற்கான களப்பணி தான் நடந்துட்டு இருக்குல்ல இன்னைக்கு. விடுதலை சிறுத்தைகளுடைய களப்பணி என்பது இன்னைக்கு அதுக்கான வேலை திட்டங்கள் தானே.
நாம் கடைசி வரைக்கும் மக்கள் களத்தில் இருக்கிற ஒரு முதல்வராக தலைவராகத்தான் இருக்கிறார். ஆனால் ஆட்சி அதிகாரத்தை அடுப்பதற்கான முன்னெடுப்புகள் என்னவாக நடந்துட்டு இருக்கு?
இல்லை, முன்னெடுப்புகள் என்பது வெறுமனே வந்து நீங்கள் வந்து நீங்கள் இந்த என்ன கண்ணோட்டத்தில் கேட்குறீங்க எனக்கு புரியுது. அது வந்து இன்னும் நீங்கள் வந்து வெறும் ஆறு சீட்டில் தான் வாங்குறீங்களே, நீங்கள் இன்னும் ஏன் பத்து சீட்டு கேட்கல, என்ன இருபத்தஞ்சு சீட்டு கேட்கலங்கிற எண்ணத்தோட்டத்துன்னு கேட்குறீங்க.
ம். தனிப்பட்ட கேள்வி அல்ல, மக்களுடைய எதிர்பார்ப்பு அதுதானே.
இல்லை இல்லை, மக்கள் அதுதான் அதுதான் மக்கள் அதான் அந்த கேள்விகள்லேருந்து உங்களுடைய வந்து கேள்விகள் வந்து நியாயமானது தான்.
ம்.
அதுக்காக தான் நான் விடையும் அப்போவே சொன்னேன் நான்.
ம்.
அதுக்கான காலமும் வருகிற வரும், அதற்கான திட்டங்களும் வரும். அப்போ வந்து ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும்
ஏன்னா திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளில் மிக பலமாக தமிழ்நாடு முழுவதும் பரவலாக வாக்கு வங்கியை பெற்றிருக்கிற கட்சியாக இருக்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இல்லையா?
அது யாரும் மறுக்கலையே.
அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம கூடுதலாக இடம் கேட்பதும் மக்கள் ப எதிர்பார்ப்பதும் சரிதானே?
இல்லை, அது நமக்கான தார்மீக உரிமை. அதுக்கு நமக்கான தார்மீக உரிமை.
ம்.
போன நாடாளுமன்ற தேர்தலிலேயே வந்து நாம சொல்லலை, மக்களே வந்து அவருக்கு ஒரு நாலு சீட்டு நாலு பார்லிமெண்ட் தொகுதி கொடுத்துருக்கும் நல்ல மக்கள் பேசிக்கொண்டார்கள், ஊடகங்கள் பேசிக்கொண்டாங்க. குறைந்தபட்சமாக அது மூணு நாடாளுமன்ற தொகுதி வந்து விடுதலை சிறுத்தைகள் கிடைக்கும்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
எல்லா ஊடகங்களும் வந்து வெளிப்படையாக திறமையாக வந்து க க கலந்தாய்வு செஞ்சுட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ அதையெல்லாம் மாறி அப்போ நம்ம ரெண்டு சீட்டு தான் நமக்கு கிடைச்சது.
ம்.
அப்போ இந்த சமயத்தில் வந்து வெறுமனே வந்து அதுதான் திரும்பி சொன்னேன், சீட்டுக்காக மட்டுமே நடத்தியிருந்தால் நம்மளுடைய நிலைப்பாடு வேறவாக இருந்திருக்கும்.
ம். ம்.
சாதியவாதிகள் வந்து நாம் வந்து சீட்டு நிறையா தரல அப்படின்னு சொல்லி நம்ம தலைவர் வெளியே வந்து கூட்ட விட்டு வெளியே வந்திருக்கலாம்.
ம். ம்.
வெளியே வந்து நம்ம சொன்ன இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்டு தனிச்சு நிற்கலாம், இல்லை பார்லிமெண்ட் தேர்தல் நாற்பதுலையும் நம்ம தனிச்சு நிற்கலாம்.
ம்.
அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால் என்ன பலன்னா ஓட்டு நம்ம நிரூபிக்கலாம்.
ம். ம்.
இது வந்து இப்போ வந்து இப்போ அந்த சூழல் இப்போ மாறி இருக்கிறது. அந்த அந்த மாதிரியான சூழலை தாண்டி இன்னைக்கு வந்து வலுவானவர்களாக மாறி இருக்கிறோம்.
ம். ம்.
நம்ம நாலில் இரநூ நாற்பது இதில் வந்து போட்டியிட்டு ரெண்டில் வெற்றி பெற்றிருந்தாலும் இன்னைக்கு ரெண்டு தொகுதியில் போட்டிட்டு ரெண்டு வெற்றி பெற்றிருக்கிறோம்.
ம்.
அது வந்து அரசியல் யுக்தி, அது புரியுதுங்களா?
ம்.
இப்போ அதேமாரி வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலும் வந்து நம்ம போட்டியிட்டு நான் வந்து நம்ம அதிகபட்சமாக ஒரு எட்டு தொகுதியில் ஜெயிச்சிருக்கலாம், எட்டு ஒம்பது தொகுதியில் ஜெயிச்சிருக்கலாம். மக்கள் ஒற்றுமையாக இருந்து வாக்களிச்சாங்கன்னா, குறிப்பாக தலித் சமூகம் வந்து வாக்களிச்சிருந்தா அதான் வாய்ப்புகள் இருக்குது.
இல்ல, பரவலாகவே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
நம்ம சொல்கிறோம் மக்கள் வாக்களிக்கணும்ல, மக்களுடைய மனநிலை என்னவாக இருக்கிறதுன்னு இருக்குல்ல.
இல்லை, இப்போ நீங்கள் நீங்கள் சொல்ல வர கருத்து என்னன்னா, நம்ம வந்து கருத்தியல் ரீதியாக நம்ம வந்து பாதுகாப்பாக இருக்கிறோம், களத்தில் இருக்கிறோம் சொல்கிறோம். இப்போ நாம என்னன்னா, தலைவருடைய அங்கீகாரத்திற்கு அப்புறம் தலைவருடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல முதல் முதல்ல களத்தில் வருகிற போது ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற நோக்கத்தில் வந்தாங்க.
இன்றைக்கி நம்ம அதை முழங்கிட்டு தான் இருக்கிறோம்.
அந்த நோக்கத்தின் அடிப்படையில் இப்போ கூட்டணி ஆட்சியையும் நம்ம தான் வந்து முன்ன முன்னெடுப்பு எடுத்திருக்கிறாங்க. இப்போ குறைந்தபட்சமாக ஏன் கூட்டணி ஆட்சிக்கு கேட்கக்கூடாது?
இல்லை, அதுதான் அதுக்கான காலம் இல்லைன்னு சொல்கிறேன். நீங்கள் கேட்கிற வந்து எல்லாத்துக்கும் பதில் நானே முன்ன சொல்லிட்டேன் நான்.
ம்.
இதுக்கான கால சூழல் இல்லை. ஏன் என்று சொன்னால் இன்னைக்கு வந்து பிஜேபி கும்பல்கள் வந்து தமிழகத்தை வேற மாதிரியாக சித்தரிக்க முயற்சி பண்ணி கொண்டிருக்கின்றன. அந்த சமயத்தில் வந்து நாம் இந்த சமயத்தில் உள்ளூரில் வந்து பங்காளி சண்டை பிடிச்சிக்கிட்டு எனக்கு சீட்டு தரல, நான் வெளியில் போகிறேன்னு சொன்னோம்னா இழப்பு வந்து நமக்கு தான், அவங்களுக்கு இழப்பே இல்லை.
வெளியில வர சொல்லலை.
சொல்கிறேன், ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன் நான். இழப்பு வந்தால் நமக்கு தான் இழப்பு. நம்ம ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்லுகிறவை அதற்கான பணியை செய்யக்கூடிய நேரம் இன்னைக்கு நமக்கு நேரம். ஆறு சட்டமன்ற தொகுதி வாங்கி நாலு ஜெயிச்சிருக்கோம். அந்த நாலு சட்டமன்ற தொகுதி இன்னைக்கு மக்கள் பணி செய்திருக்கிறோம். இந்த மக்கள் பணி செய்யப்பில் இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழகமும் நம்மளை பார்த்துட்டு இருக்கு. பார்லிமெண்ட்ல வந்து ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் வந்து சட்டமன்றத்தில் வந்து ஒட்டுமொத்த தமிழக மக்களும் வந்து பார்க்கக்கூடிய ஒரு கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் மாறி இருக்கிறது. நம்மளுடைய எம்எல்ஏக்கள் ஃபுல்லாக பெரிய வந்து ஜாம்பவான்களாக இன்னைக்கு வந்து சட்டமன்றத்தில் களமாடி கொண்டிருக்காங்க.
கண்டிப்பாக.
இதெல்லாம் தான் மக்கள் மனநிலையை மாற்றும். இன்னைக்கு நாலு சட்டமன்ற தொகுதி ஜெயிக்க வச்ச மக்கள் நாளைக்கு வந்து பன்னெண்டு சட்டமன்றத்தை ஜெயிக்க வைப்பாங்க. நாளைக்கு பன்னெண்டு மக்கள் சட்டமன்றம் ஜெயிக்க வைத்த மக்கள் நாளைக்கு இருபத்தி நாலு வைப்பாங்க. அப்போ மாறும் காலம். மாற மா மாறுகிற பொழுது குறைந்தபட்சம் நம்முடைய தலைவர் வாழும் காலத்திலேயே அங்கீகரிக்கப்படுவோம். விடுதலை சிறுத்தைகள் ஆட்சி அதிகாரத்திலும் பங்கு என்கிறபடி அதிகாரத்தை அடுத்தவர்களுக்கு பங்கு கொடுக்கிற வகையில் விடுதலை சிறுத்தைகள் வளரும். அதுதான் எங்களுடைய தலைவருடைய வந்து தொலைநோக்கு பார்வை. அதற்கான களம் நடந்து கொண்டிருக்கிறது, வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. பொறுமையாக செய்வோம். அதுதான் சொன்ன, நம்மளை தூக்கி விடுறதுக்கு யாருமே ஆள் இல்லை, நமக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஆள் இல்லை, நமக்கு பணபலம் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தன்னுடைய
ஒரே ஒற்றை தலைமை திருமா என்கிற வந்து ஒற்றை தலைவர் தான் இன்னைக்கு வந்து எல்லாத்துக்குமான வந்து சூழலாக இருக்கிறது.
கண்டிப்பா.
அந்த ஒரு உயிரை நம்ம தான் ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் இன்றைக்கு சுற்றி கொண்டிருக்கிறது. குறிப்பாக தலித் மக்கள் வந்து விழிப்புணர்வு பெற்றிருக்கிறார்கள். தமிழ் மக்கள் தனக்கான தலைவன் யார் என்று அடையாளப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
கண்டிப்பா.
தலித் மக்கள் வந்து இங்கே வந்து ஒரு உயிர் மூச்சு அவர் ஒவ்வொரு மக்களும் இன்னைக்கு வந்து வாழ்வாதாரத்தை எதை சார்ந்து இருக்கிறார் என்று சொன்னால் அந்த தலைவனுடைய உயிர் சார்ந்து தான் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தலைவரனுடைய வந்து அந்த அந்த அளவு இந்த மக்கள் நம்புகிறார்கள். அப்ப இந்த நம்பிக்கை என்பது வீண் போகாது. இன்னைக்கு வந்து வந்து ஒரு விதை வந்து விருட்சமாக மாறி மரமாக மாறி கனி எல்லாத்துக்கும் கொடுக்கும்.
ம்.
அந்த கனி கொடுக்கிற காலம் விடுதலை சிறுத்தைகள் வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்.
கண்டிப்பாக. அடுத்த முப்பத்தி ஒன்றிலாவது நம்ம வந்து திமுக அல்லது விசிகவினுடைய தனி ஆட்சியை நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நம்ம இந்த பேட்டியில உறுதிப்படுத்தலாமா?
எல்லாருடைய கனவாகவும் தான் இருக்குது. நன்றி
நன்றி, நன்றி, நன்றி.
அண்ணா ரொம்ப சிறப்பாக பேசுனீங்கண்ணா, நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.
நன்றி சார், நன்றி.
நன்றி.
நல்லா சிறப்பாக பேசுனீங்க.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. நல்ல வாய்ப்பு. தொடர்ந்து நல்லா பண்ணுங்க.
சரிங்க சார், நன்றி சார்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.